பாருங்க, இந்த ரெடியாக இருக்கிற போட்டுகளை பார்த்தீங்கன்னா
மிக அருகாமையில் எமக்கான இடத்தில் இந்த படகு சேவை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்பது மிக
But it's beautiful. Everyone should experience. Different experience.
அவர்கள் தங்களது எல்லை அடைந்து விட்டனர். அவர்களை வாழ்த்தி கைதட்டி வரவேற்கிறோம்.
அதில் வந்து வேறு இதான் அந்த போட் வந்து கொண்டு போய் பாருங்க உள்ளுக்கு.
நாங்களே விலை வீசி மீன் பிடிச்சி அந்த மீனை பொரிச்சு கொடுக்குற விருப்பம். அப்படியே.
கீழே பாருங்க, இதில் தான் வந்து இந்த இன்றைய அந்த போட் பயணம்.
டூரிசம் இந்த வெளிநாடுகளிலிருந்து வாராக்கள் எல்லாம் கூடுதலாக.
வணக்கம் முரளே, நாங்கள் தான் உங்களோட Yarl Brothers. இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் நிற்கிறது இப்போ யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்தில் குறிப்பாக பண்ண கடற்கரையில் தான் நிற்கிறோம். இங்கே வந்து இன்றைக்கு ஒரு புதிய ஒரு பிரம்மாண்டமாக ஒன்று தொடங்கி வைக்க போயினோம். அதாவது சுற்றுலாத்துறை பயணிகளை வந்து கவரும் முகமாக யாழ் பண்ண கடற்கரையில் வந்து போட் சர்வீஸ் வந்து உருவாக்கி இருக்கிறோம். அப்போ அதாவது கப்பலில் வந்து பயணிக்கக்கூடிய மாதிரி கடற்கரையில் வந்து இன்றைக்கு இன்றைய தினம் அதை வந்து உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கிறதுக்காக இன்றைய தொடக்க விழா நடைபெற்று கொண்டிருக்கு. இங்கே வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எப்படியான போட்டுகள் எல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கணும், அதுகளையும் வந்து நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். மறக்காமல் எங்களை சேனலை பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். இந்த காணொலி வித்தியாசமாக இருக்கும். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் சொன்ன மாதிரியே பாருங்கள், இதுதான் அந்த போட்டுகள் எல்லாமே கொண்டு வந்து வச்சிருக்கணும் பாருங்கள். இதில் வந்து இதுகெல்லாம் வந்து இப்போ இந்த கடற்கரையில் பாருங்கள், இந்த இடத்துல வந்து இந்த போட் சர்வீஸ் வந்து நடக்க போகுது. சுற்றுலா பயணிகளை வந்து கவரும் மூலமாக தான் இது வந்து தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகிறோம். அதுக்கு தான் இங்கே பாருங்க அந்த சேஃப்டி கவர்கள் கூட வைக்கப்பட்டிருக்கு, ஜாக்கெட்டுன்னு சொல்லி நம்ம அது கூட இதில் வச்சிருக்கணும் பாருங்க. இதில் போட்டுக்கொண்டு தான் இந்த இதில் வந்து பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கான ஆரம்ப ஏற்பாடுகள் இங்கால நடைபெற்று கொண்டிருக்கு. அதை நீங்கள் இதில் பார்க்கலாம். அந்த மேலே கூட அந்த வேலைப்பாடுகள் கூட நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கால நிறைய பைக்குகளையும் கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். அதை நாங்கள் இதில் பார்க்கலாம். பைக்குகளையும் கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். இதுகள் வந்து என்னத்துக்காக வந்து இன்னும் எங்களுக்கு தெரியலை. நாங்கள் மற்றவர்களையும் வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுகள் என்னத்துக்காக கொண்டு வந்து இதில் விட்டுருக்கணும்னு சொல்லி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வந்து உங்களை குறிப்பாக சொல்லணும்னா எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்படி இங்கால பார்த்தீங்கன்னா இந்த கோட்டை கோட்டையால் வரைக்க இருக்கிற பக்கத்துலாம் இருக்குது. இங்கால தான் அது வந்து இப்போ அந்த ஏற்பாடுகள் எல்லாமே நடைபெற்று கொண்டு, இந்த நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகள் சகலதுமே நடைபெற்று கொண்டிருக்கிறதை நீங்கள் இதில் பார்க்கலாம். வந்து ஒருத்தராக வந்து கொண்டிருக்கணும்.
கூடியிருக்கின்ற சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் எனது இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாற்றத்தை, ஒரு புதிய தொடக்கத்தை உருவாக்குவதற்காக எங்களினுடைய jaffna டூரிசம் குழுவினர் இன்றைய நாளில் தங்களுடைய எல்லா என்று.
யாழ் சுற்றுலாத்துறை பணிப்பாளர் கலாநிதி விவேகானந்தன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
இதில் வந்து பாருங்க, இந்த ரெடியாக நிற்கிற போட்டுகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
அடுத்ததாக யாழ் மாநகர சபை உறுப்பினர் பி அருளப்பர் சுரேஷ் அவர்களை வரவேற்கிறோம்.
துளியும் தாமதமாக்க கூடாதுன்னுட்டு ஒரு ஒரு குறுகிய காலத்துல அஞ்சு ஆறு நாட்கள்லயே இவ்வளவு ஏற்பாடையும் செய்து இன்றைக்கு நாங்கள்
முதற் படி. ஸோ அவர்களை நான் வரவேற்கிறேன். உங்களுக்கு எங்களுடைய சுற்றுலா.
இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வந்து இந்த இப்போ எல்லாமே இந்த நிகழ்வுகள் முடிந்த உடனே அந்த போட்டில் வந்து பயணம் செய்ய போயினோம். அதுக்காக அந்த சேஃப்டி ஜாக்கெட்டுகள் எல்லாமே அந்த ஹெல்மெட் எல்லாமே கொண்டு எடுத்து வச்சிருக்கணும் பாருங்க. அதை வந்து இப்போ விருந்தினருக்கு அணிவிச்சு அதை வந்து இந்த போட்டில் வந்து படகு சேவை செய்ய வைக்க போயினோம். அதை நாங்கள் இந்த இதில் காணொலியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
வடக்கு மாகாண சுற்றுலாத்துறை பணியகத்தினுடைய தலைவர் அதாவது சேர்மன் அவர்களையும் ஏனைய.
ஏற்பாடுகள் வந்து பாருங்க நடைபெற்று கொண்டிருக்கு. அதுவும் அந்த தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இந்த புதிய புதிய பேக்கெட்டுகளை இப்போ உடைச்சு அந்த எல்லாம் வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது பாருங்க. அது ஒரு தொடர்ச்சியாக இன்றைய தினம் அந்த அங்குரார்ப்பணம் செய்து வைக்கிறது, அதாவது உத்தியோகபூர்வமாக தொடங்க போய் நம்ம பாருங்க அந்த நிகழ்வு. அதுக்காக எல்லாருமே அந்த சேஃப்டி ஜாக்கெட்டுகள் எல்லாமே அணிந்திருக்கணும் பாருங்க. இந்த படகுல தான் வந்து அதில் செல்ல போயினோம் பாருங்க. அதுக்காக இங்கே வந்து எல்லாருமே ரெடியான இதில் தான் வந்து இப்போ வந்து இந்த பயணம் செய்ய போயினோம். இதுக்காக தயாரான போட்டுகள் வந்து இப்போ வருவதற்கு தாமதமானதால் இங்கே நின்ற போட்டில் வந்து இந்த பயணத்தை செ செலுத்த போயினோம். புதிய போட்டுகளும் வந்து இங்கே வந்து கொண்டிருக்கு. அதை நாங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முதல் முறையாக இந்த விருந்தினர்களை தான் இந்த போட்டில் வந்து ஏற்ற போயினோம். அதையும் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் வந்து வேறு வேறு இதுதான் அந்த போட் வந்து கொண்டு போய் நம்ம பாருங்க உள்ளுக்கு. அதை இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. போட்டை வந்து பாருங்க உள்ளுக்கு ரக்கின பாருங்க. இதில் தான் வந்து இந்த இன்றைய அந்த போட் பயணம் வந்து நடைபெற போகுது. அதை இதில் பார்க்கலாம். யாழ்ப்பாணத்தில் இது ஒரு புதிய முயற்சி என்றே சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இறங்கினம் பாருங்க, உள்ள வரையினம் புதிய இந்த இவை வந்து எல்லாருமே இந்த விருந்தினர்களை வச்சு முதலாவதாக இந்த ஆரம்பமாகினோம்.
வேற நடுவில் இருக்கணும்.
பசி பசி.
அதில் அந்த போட்லேயும் ஏற்றினோம், இதுலேயும் இந்த போட்லேயும் ஏறிக்கொள்ளினோம் பாருங்க. இதில்
வந்தால் தான் அவரோட பேட்டி எடுக்கலாம். முதலாவது பரிச்சார்த்த பயணம் என்ன வெற்றிகரமாக தொடங்குகிறோம் பாருங்க.
முதலாவதாக முதலாவது தொடக்க பயணத்தை வந்து வெற்றிகரமாக தொடங்கினோம். அதே இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் போய் கொண்டிருக்கணும் பாருங்க.
வாவ், வெற்றியா தொடக்கம். இனி நீங்கள் வந்து போட்டிங் செய்யலாம்.
அதை நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. அதோட தொடர்ச்சியாக பெரிய போட்லேயும் வந்து பயணம் செய்கிறதுக்காக எல்லாருமே ரெடியாக நிற்கி
தொடர்ச்சியாக இந்த மாதிரி பயணங்கள் நாங்கள் மிக தூரங்களிலே மிக தூரம் சென்று இதனை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவை எமக்கு இருக்கிறது. ஆனால் தற்பொழுது நமது யாழ் மண்ணில் மிக அருகாமையில் எமக்கான இடத்தில் இந்த படகு சேவை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்பது மிக மகிழ்வான தருணம். அதனை முதலாவது ஆக இருவரும் சென்று இப்பொழுது வருகை தந்து கொண்டிருக்கின்றனர். இதோ அவர்கள் தங்களது எல்லையினை அடைந்து விட்டனர். அவர்களை வாழ்த்தி கைதட்டி வரவேற்போம்.
Yeah, it's beautiful. Very calm water, very nice to see. You can see all the seagrass. It's beautiful. Everyone should experience different experience here.
Yeah, okay. Different different experience. Where are you from?
I live in Colombo, but I'm from Germany.
Ah, Colombo. Ah, Germany.
Yes, I can only I recommend to do it. It's very calm and peaceful. It's beautiful.
Okay, okay. Um, you are all in gone uh, Jaffna, other places?
Uh, yes, a few places I went uh, around the area. Port, of course. I saw Nainativu, um, many temples, Kirimalai.
Yeah.
It's a beautiful place to come. I love coming to Jaffna. I've been many times here.
Okay, thanks.
Thank you for.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிக்கி மவுஸ் எல்லாம் வந்திருக்கணும் பாருங்க. தொடர்ச்சியாக புதிய புதிய வித்தியாசமாக எல்லாம் வந்திருக்கணும் பாருங்க. மகிழ்வூட்டுறதுக்காக இங்கே வந்து வருகை வந்திருக்கணும். அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் சிறார்களுக்கெல்லாம் இது ஒரு சந்தோஷமாக இருக்கும்ன்றதை நாங்கள் இதில் சொல்லிக்கொள்கிறோம் பாருங்க. தொடர்ச்சியாக இன்றைய தினம் இந்த மிக்கி மவுஸ்கள் கூட வந்திருக்கணும். அதை நாங்கள் இதில் பார்க்கலாம்.
வணக்கம், இது ஜப்னா டூரிசம் அண்ட் அட்வென்ச்சர். இப்போ நாங்கள் ஃபிஷிங் டூரிசம், கேம்பிங் அப்படின்ற போட் ரைடிங் அப்படியான படகு சேவையை செஞ்சுட்டு வரோம். இன்றைக்கு முதல் முதலாக பண்ண கடற்கரையில் இந்த லகூன் ஏரியாவுக்குள்ள எல்லாளன் போட் சஃபாரி ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த இடத்துல பெடல் போட், ஹயாக்கிங் அப்படியான விடயங்கள் இந்த இந்த சின்ன லகூன் ஏரியாவுக்குள்ள நடைபெறும்.
வேறு
என்ன மாதிரி ப்ரைஸஸ் இன்றைக்கு தான் ஆஃபர்ஸா இல்லை இனி வாராக்களுக்கு என்ன அது சொன்ன
இன்றைக்கு தான் நான் எங்களுக்கு கிடைச்சது முப்பதாம் தேதி, அதாவது ஜனவரி தேர்ட்டி தான் எங்களுக்கு இதுக்கான அப்ரூவல் கிடைச்சது. அப்போ நாங்கள் அவசர அவசரமாக இதை உடனடியாக ஸ்டா ஸ்டார்ட் பண்ணணுன்றதைக்காண்டி ஒரு குறுகிய நாட்களில், ஒரு மூன்று நாட்களில் ரெடி பண்ணபடியால் எங்களுக்கான அந்த ஜெட்டிக்கான அனுமதி கிடைக்கல இன்னும். இப்போ அதுக்காண்டி தற்காலிகமான ஒரு இறங்குதுறையை பயன்படுத்தி நாங்கள் இன்றைக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். இது இனி அடுத்ததாக நான் ஜெட்டியோட புறணமைச்சு போட்டு அடுத்த வேலையை செய்வோம். இப்போ இன்றைக்கு நாள் சாஃப்ட் ஓப்பன் ஓப்பனாக தான் இதை நாங்கள் ஆரம்பிக்கிறோம்.
இன்னொரு
இன்றையில இன்றையிலேருந்து நடைபெறுமா இல்லாட்டி இது செய்தார் புறமுகம்?
ஓ, இன்றை இன்றையிலிருந்து இது நடைபெறும்.
இன்னொரு போட் ஏதோ வேற ஒன்று சொன்னீங்க, அது என்ன இதுக்கெல்லாம் என்ன வித்தியாசம் அந்த போட்?
ஓ, இப்போ நாங்கள் நாங்கள் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முதலே பெடல் பெடல் போட் ஒன்று ஓட பண்ணியிருந்தோம் நாங்கள். அப்போ அது கொஞ்சம் காலதாமதமாகி நேற்று என்னது கொஞ்சம் பிரேக் டவுன் ஒன்று ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் லைவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பூநகரி மட்டத்தில் வந்துட்டு இன்னும் ஒரு ஒன் ஹவர் கேப் இருக்குது வந்து சேர்றது. அதுவும் வந்துட்டேன்டா ஃபுல் அண்ட் ஃபில் ஆயிரும். நாங்கள் இதில் இது ஒரு ஆரம்ப நேரத்தில் இந்த லகூன் ஏரியாவுக்குள்ள ஃபெயிலியர் ப்ராஜெக்ட் ஒன்று நீங்கள் பார்த்துருப்பீங்க ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு அந்த அந்த டைமுகளில். இப்போ நாங்கள் உடனடியாக அந்த பத்து போட்டையும் இதில் பத்து பெடல் போட்டு இறக்குறதா முதல் திட்டம். ஆனால் உடனடியாக இறக்குறதுக்கு முதல் ஒரு பயிற்சி ஒன்று தேவைன்றதுக்காண்டி முதல் முதலாக ரெண்டு போட்டை பெடல் போட்டை நாங்கள் ஓட பண்ணியிருக்கிறோம். ரெண்டும் சக்ஸஸ் அண்டு காணும் சந்தர்ப்பங்கள்ல அந்த மிச்ச எட்டையும் உடனடியாகவே நாங்கள் கடலில் இறக்குறதுக்கான முயற்சி எடுப்போம்.
ஒவ்வொரு நாளும் ஓப்பன் தான்.
ஒவ்வொரு நாளும்
எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி?
நைன் டு நைன் இரவும் இந்த இடத்துல இந்த இந்த லகுன் ஏரியாவுக்குள்ளே ட்ராவல் பண்ணக்கூடிய ஓ நைட் லைட்டிங் எல்லாம் இருக்குது.
லைட்டிங் எல்லாம் செட் பண்ணுவீங்க?
இங்கே க கடல்லே லைட்டிங் எல்லாம் செட் பண்ணி போட்டு தான் விடுவோம்.
விருந்தினர்கள் அனைவரும் சிறப்பான முறையிலே தங்களுடைய முதல் பயணத்தை, கடல் பயணத்தை நிறைவு செய்து முடித்துள்ளார்கள்.
ஒரு வித்தியாசமான ஒரு ட்ராவலிங்காகவும் இருக்கும். இதோட நாங்கள் அட்வென்ச்சர் டூரும் கொடுக்குறோம்.
என்ன
ஃபிஷிங் டூரிசம், இங்கே இருக்கிற கடல் வளம், எங்களோட கடல் வளத்தை நாங்கள் பயன்படுத்துகிற மாதிரி இங்கே இருக்கிற ஏர்லி மார்னிங் கூட்டிக் கொண்டு போய் கடல் தொழில், இங்கே மா பாரம்பரிய கடல் தொழில்கள் செய்வாங்க, அதுகளை பார்வையிடுறது, நாங்களே விலை வீசி மீன் பிடிச்சி அந்த மீனை பொரிச்சு கொடுக்குறது, அப்படியானதெல்லாம் நாங்கள் கடலில் செய்கிறோம். மற்றது இங்கே இருக்கிற கடல் அட்டை பண்ணைகளை போய் பா பார்வையிடுறது, அந்த பண்ணைகளை விசிட் பண்ணி அட்டை பண்ணைகளை பார்வையிட்டு அட்டைகளை தொட்டு உணர்றது, அந்த மீன் ஆனால் பேருக்கு தெரியாது அவுட் சைடில் இருக்கிறவங்களுக்கு. ஆனால் அப்படியான டூரும் செய்வோம். மற்றது அது ஒவ்வொரு ஒவ்வொரு வகையான பேக்கேஜில் இருக்கு.
அது பேக்கேஜ் அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா?
ஓ ஓ இது இருக்குது.
இதுதான் பிளான்.
சிறப்பு விருந்தினர்கள் சிறப்பான முறையிலே தங்களுடைய முதல் கடற்பயணத்தை முடித்திருக்கிறார்கள்.
jaffna டூரிசம் டாட் எல்கேயில் பார்த்தீங்களாண்டா எங்களோட சகல விதமான தகவல்களும் அதில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி.
அடுத்ததாக மக்களாகிய நீங்களும் இந்த பயணத்திலே இங்கே இடம்பெற்று இங்கே இருக்கின்ற டிக்கெட் கவுண்டரிலே டிக்கெட்டை பெற்றுக்கொண்டு உங்களுடைய கடல் பயணங்களை ஆரம்பிக்கலாம்.
கேம்பிங் செய்கிற நாங்கள் கௌதாரி முனையில் கேம்பிங் செய்கிறோம். அது நைட் கேம்பிங், டே கேம்பிங் என்று சொல்லி ரெண்டு வகையான கேம்பிங் செய்கிறோம். நீங்கள் W W Jaffna tourism dot எல்கேயில் பார்த்தீங்கன்னா சகல விதமான தெரிய தேவைகளுக்குமான தே இதுகள் அதில்.
இது அந்த ட்ராவலிங் போட்டை வச்சுட்டு வருது, அது எங்க அதை செய்ய போறீங்க?
மேலும் விஆர் கிளாஸினூடாக
அந்த உள்ளே வந்து இந்த படகுகள் வந்து பயணிக்கிறத நீங்கள் அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமா. இப்போவே மூன்று படகுகள் வந்து உள்ளே வந்து பயணித்து கொண்டிருக்குது. அதோட வந்து இங்காலயம் வந்து ரெடி ஆகி கொண்டிருக்கு பாருங்க. இப்போ முதல் வந்து எல்லாருமே நிறைய பேர் போய் வந்துட்டு இருக்குங்க. அதுலேயும் பார்க்கக்கூடிய மாதிரி. இப்போ நீங்கள் இந்த போட்டில் பயணம் செய்துட்டு வாரீங்க, என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது?
நல்லது, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இந்த கோட்டைக்கு முற்புறமா அதுவும் இந்த டவுனு கிட்ட இப்படி ஒரு சேவையை வந்து புதிதாக எல்லாளன் என்ற பேரில் தொடக்கி வச்சிருக்கணும். நிறைய பேர் எல்லாம் இந்த இடத்துக்கு வந்து மக்கள் எல்லாம் ஆதரவு கொடுக்கணும். இதுல போட் வந்து இன்னும் ரெண்டு போட் வந்து வித்தியாசமான படகு வந்து வந்து கொண்டிருக்குன்னு சொல்லி கொஞ்சம் லேட் ஆகிட்டு புதிய அனுபவம் இது தொடர்ந்தும் இயங்க வேண்டும் இந்த படகு சவாரின்னு சொன்னால் யாழ்ப்பாண பண்ணைக்கு நிறைய பேர் வாரவ மகிழ்ச்சியாக இந்த கடல்ல போக வேணும் என்று சொன்னால் டூரிசம் இந்த வெளிநாடுகளிலிருந்து வாராக்கள் எல்லாம் கூடுதலாக எங்கட கடற்கரையில கடலுக்கு போகணும் அப்படி எல்லாம் விரும்புவாங்க. அவ்வளவுதான். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இப்படியான சேவையை தொடர்ந்து செய்கிறவர்களுக்கு வாழ்த்துக்கள். டூரிசம் வளர்ந்தால் தான் நாட்டின் பொருளாதாரம் வளர்ச்சி அடையும். தொடர்ந்து நீங்களும் இருக்கா போய் பயணிச்சு பாருங்க எப்படி இருக்கு இந்த நிகழ்வுன்னு சொல்லி. அவ்வளவுதான், நன்றி.
இந்த சிறுவர்களோட சேர்ந்து பாருங்க, இந்த பொம்மைகள் போட்டு எல்லாம் குதூகலமாக கொண்டாடி கொண்டிருக்கிறதை நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இப்படியான தருணங்கள் வந்து அந்த சிறுவர்கள் வந்து பாருங்க எவ்வளவு சந்தோஷமாக இங்கே இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கிறாங்க பாருங்க. இங்கே சிறுவர்களை தூக்கி எல்லாமே கொண்டாடி கொண்டிருக்கணும் பாருங்க. அதில் நிறைய மக்களும் வந்து இதில் வந்து கலந்து கொண்டிருக்கணும்ன்றதை நீங்கள் இதில் பார்க்குறீங்க. இங்கே பாருங்க, இந்த மிக்க கொஞ்சம் வித்தைகள் எல்லாம் காட்டிக்கொண்டு நிற்கிறத நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. தொடர்ச்சியாக ஃபன் விளையாட்டுகள் எல்லாம் காட்டிக்கொண்டு நிற்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை நீங்கள் இதில் பார்க்கலாம் பாருங்க.
இஞ்சால வேறங்க இவ்வளோ மிக்கியலை கொண்டு வந்து குவிச்சிருக்கணும் வேற.
கதைச்சு கேட்டு எடுக்க முடியும். ப்ரைஸ் எடுக்க முடியும்.
பெருக்காடி வேலை இல்லை.
ப்ரைஸ் எடுக்க.